சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அர்த்தநாரீஸ்வரர் பற்றி. சிவபெருமானோட அவதாரங்கள்ல அர்த்தநாரீஸ்வரர் அவதாரம் தனி சிறப்புடையதாகவும் தனித்தன்மை உடையதாகவும் இருக்கு. அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்றது ஆண் பாதி பெண் பாதின்னு உடல்ல ரெண்டு பாகங்களையும் குறிக்கிற கடவுளாகவும் இருக்கிறாரு. இதுக்கு ஒரு புராண கதையே உண்டு. ஒரு சமயம் கைலை மலை மேல பார்வதி தேவியோட சிவபெருமான் அமர்ந்திருந்தாரு. அப்போ சிவபெருமானை பார்க்கறதுக்காக வந்த பிரிங்கி முனிவர் சிவனை மட்டும் வணங்கிட்டு வலம் வந்துட்டாரு. ஆனா பார்வதி தேவியை வணங்கல. அதனால பார்வதி தேவி கோபம் அடைஞ்சாங்க. சினம் கொண்ட பார்வதி தேவி பிரிங்கியோட உடல்ல உள்ள சதை மற்றும் ரத்தம் நீங்குமாறு சாபம் அளிச்சிட்டாங்க. பிரிங்கி முனிவர் சதையும் ரத்தமும் இல்லாம எலும்பு தோல் போர்த்திய உடம்பையும் பெற்றாரு. சிவபெருமான் பிரிங்கியோட தளர்வடைந்த நிலையை கண்டு இரக்கம் அடைஞ்சாரு. சிவன் பிரிங்கி முனிவருக்கு மூன்றாவது காலா ஒரு ஊன்று கோலை கொடுத்தாரு. அதை பெற்ற முனிவர் மகிழ்ச்சி அடைஞ்சு சிவபெருமான் முன்னாடி நடனம் ஆடி பக்தியை செலுத்தினாரு. இதை கண்ட பார்வதி தேவி மனம் வருந்தி சிவன்ல பாதி உருவை எப்படியும் அடையணும்னு சிவனை நோக்கி கடுமையான தவத்தை இருந்தாங்க. சிவன் மனம் மகிழ்ந்தி தன்னோட உடல்ல பாதியை தருவதா வரம் கொடுத்தாரு. பார்வதி தேவி சிவபெருமானோட ஒன்றிணைஞ்சு அர்த்த நாரீஸ்வரரா காட்சி கொடுத்தாங்க. பிரிங்கி முனிவர் ரெண்டு பேருமே வணங்க வேண்டிய நிலை ஏற்பட்டு வணங்கிட்டு போனாரு. இந்த நாளை நினைவூட்டுவதற்காகத்தான் தீப திருவிழா கொண்டாடுவதா சில புராண நூல்கள் சொல்லுது. இன்னொரு குறிப்புல சிவபுராணம் அர்த்தநாரீஸ்வரர் பற்றி கூறுகையில பிரம்மன் இந்த பிரபஞ்சத்தை படைக்கையில உயிரினங்களையும் தாவர விலங்கினங்களையும் படைச்சாரு. ஆனா அது எல்லாமே ஆண் உயிரினங்களாவே தோன்றிடுச்சு. அதனால பிரபஞ்ச உற்பத்தியும் தடைப்பட்டது. சிவன் தனித்து இருக்கிறதுனாலதான் உயிர் உற்பத்தி இல்லை அப்படின்றத பிரம்மன் தெரிஞ்சுக்கிட்டாரு. பிரம்மனோட வேண்டுகோளுக்கு இணங்க சிவனோட உடல்ல பாதியை சக்தி தேவிக்கு கொடுத்து ஒன்றிணைந்த உருவத்தோட தேவையை அறிஞ்சு பாதி ஆணாகவும் அதாவது சிவனாகவும் பாதி பெண்ணாகவும் அதாவது பார்வதி தேவியாகவும் படைச்சு பிரபஞ்சத்தோட உயிர் உற்பத்தியை நடைபெற செஞ்சாங்க. உண்ணாமுலையம்மனுக்கு தன்னோட உடல்ல இடது பாகத்தை கொடுத்து ஆணும் பெண்ணும் சரிசமம் அப்படின்றத உலகத்துக்கு உணர்த்தவே அண்ணாமலையார் அர்த்தநாரீஸ்வரர் உருவத்துல பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறாரு. இந்த உருவமானது நம்மளோட நடைமுறை வாழ்க்கையில ஆண் இன்றி பெண் இல்லை, பெண்ணின்றி ஆண் இல்லை அப்படின்றத உன்னதமான பொருளை உணர்த்துது. அர்த்தநாரீஸ்வரர் என்னும் பெயர் மட்டுமின்றி வேறு சில பெயர்களும் உண்டு. முதலாவதா உமையொரு பங்கன், மங்கையொரு பாகன், மாதொரு பாகன். இந்த மூன்று பெயர்களாலேயும் கூட அர்த்தநாரீஸ்வரர் அழைக்கப்படுகிறார். சிவனின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவன் இல்லை என்பதை விளக்கும் உருவமாக திகழ்கிறது இந்த அர்த்தநாரீஸ்வரர் உருவம். வாழ்க்கையில் ஆணின்றி பெண்ணும் பெண்ணின்றி ஆணும் சாத்தியமில்லை என்ற பொருளையும் தருகிறது இந்த அர்த்தநாரீஸ்வரர் உருவம். காஞ்சி கைலாசநாதர் கோவிலில் இருக்கும் அர்த்தநாரீஸ்வரர் வடிவம்தான் தென்னிந்தியாவிலேயே காணப்படும் பழைய வடிவங்களில் ஒன்று என கூறப்படுகிறது. இங்கு பார்வதி வீணையுடனும் சிவன் காளையில் ஏறி அமர்ந்திருக்கும் கோலத்தில் காணப்படுகிறார்கள். திருச்செங்கோடு சிவன் கோவிலில் மூலவராக அமர்ந்திருக்கிறார் அர்த்தநாரீஸ்வரர். இங்கு உமாதேவியாருக்கு அர்த்தநாரீஸ்வரி, பாகம் பிரியாள் என்ற பெயர்களும் உண்டு. இங்கு அர்த்தநாரீஸ்வரர் மாதோர் பாகன்னு அழைக்கப்படுறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.